Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து மதுரைக்காரங்க எல்லாருமே இதில் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ மதுரையில் வந்து இன்னைக்கு வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குற திருவிழா நடந்திருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் இறங்கினா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் காவல் உதவி ஆய்வாளர்கள் தேர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லா மாணவர்களுக்கும் காலையிலே ஒரு நல்ல செய்தியா என்ன கிடைச்சிச்சு, சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி உதவி ஆய்வாளருக்கான அறிவிப்பு வந்து வெளியானது. ஆனா இதுல இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் கொஞ்சம் டீடைல் பண்ணி சொல்லணும்ல. ஸோ அதுக்கு தான் நாங்க அகாடமி இருக்கோம். எங்க அகாடமி சார்பில் உங்களுக்கு வந்து அதை பத்தி டீடைல்டு இன்ஃபர்மேஷனை வந்து சொல்றதுக்காக தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். ஸோ இதுல நீங்க என்னென்னலாம் தெரிய போகுதுன்னா, யாருக்கு எவ்வளவு VACANCY, யார் யாரெல்லாம் அப்ளை செய்யலாம், வயது வரம்பு தளர்வு இருக்கா, ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்குலாம் தான் இன்னைக்கு இந்த வீடியோல பதில் கிடைக்க போகுது. ஸோ அந்த வீடியோவை ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாம பாரு. அப்பதான் அதுல சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் உனக்கு எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது தெரியும். ஸோ மறக்காம லிசன் பண்ணு ஒன்னு ஒன்னுத்தையும், ஓகேவா? ஸோ இப்போ இல்லாம ஃபர்ஸ்ட் என்ன டீடைல், ஃபர்ஸ்ட் எங்க சார்பில் இருந்து எங்க அகாடமில வரக்கூடிய TNUSRB SI 2023 தேர்விற்கான புதிய வகுப்புகள் எப்பொழுது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய திங்கட்கிழமை 8/5/2023 திங்கட்கிழமை தொடங்கவிருக்குது. அதே மாதிரி weekend batches. So weekend batches வந்து முப்படையினுடைய ஹெட் ஆஃபீஸ் வேலூர்லயே இருக்கு. நீங்க அணைக்கட்டு போகணும்னு அவசியம் இல்ல. முப்படையினுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து வேலூர்ல தினகரன் ஸ்டாப்ல இருக்கு. ஸோ அங்க வந்து மே 13ஆம் தேதி வந்து உங்களுக்கு தொடங்க போகுது, அடுத்த சனிக்கிழமை, ஓகேவா? மே 13 2023 வீக்கெண்ட் பேட்சஸ். வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், அதாவது வேலூர் அருகாமையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பயன்பெறணும்னா தாராளமா இதுல வந்து ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்ஸுமே வந்து ஜாயின் பண்ணிட்டு சைக்காலஜி வீடியோஸும் அந்த ஜிஎஸ் வீடியோஸும் வந்து என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா கத்துக்கலாம், ஓகேவா? ஸோ இது வந்து வீக்கெண்ட் பேட்சஸ் மே 13, ரெகுலர் பேட்சஸ் வந்து 8/5/2023 வரக்கூடிய திங்கட்கிழமை. இது மட்டும் இல்லாம தடம் டெஸ்ட் பேட்ச் எங்க சார்பில் போது 50 தேர்வுகள் 7000 பிளஸ் கேள்விகள் இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் பேட்சுமே போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நபர்கள் இந்த அட்மிஷனுக்கு வந்து இந்த ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். 7200400395 அல்லது 7200400398 நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீடைல்ஸ் சொல்லுவாங்க, ஓகேவா? சோ இப்போ நம்ம போறோம். ஃபர்ஸ்ட் காலி பணியிட விவரங்கள். காலையில கொடுத்திருக்க அந்த அறிவிக்கையின்படி காலி பணியிட விவரங்கள் வந்து என்னென்னன்றது தெளிவா கொடுத்திருக்காங்க. பேக்லாக் வேகன்சி வேற இருக்குமா, போன வருஷம் வந்து சேர முடியாதவர்கள் போன அந்த பேக்லாக் வேகன்சி வேற ஆட் ஆயிருக்கு. சோ பேக்லாக் வேகன்சி எவ்வளவு ஆட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா 6 வேகன்சி ஆட் ஆயிருக்கு. அப்ப 615 பிளஸ் 6 டோட்டலா 621 வேகன்சி உதவி ஆய்வாளர்களுக்கான தேர்வு அறிவிப்பு தான் இந்த முறை வெளியாக போகுது. சோ எஸ்ஐ தாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 364 பிளஸ் 2 டோட்டலா 366 வேகன்சி பாய்ஸும் கேர்ள்ஸும் சேர்த்து. அதே மாதிரி எஸ்ஐ ஏஆர் ஆயுதப்படைக்கு வந்து பாத்தீங்கன்னா 141 பிளஸ் 4 145 வேகன்சி பாய்ஸும் கேர்ள்ஸும் சேர்த்து. டிஎஸ்பிக்கு வந்து பாய்ஸ் மட்டும் தான் ரெக்ரூட் பண்ணுவாங்க, 110 வேகன்சி இருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல வேகன்சி தான். நல்ல வேகன்சில நீங்க நல்லபடியாவே மார்க் எடுத்துட்டு உள்ள போகலாம். ஸோ எக்ஸாம்ல எதனா சேஞ்சஸ் இருக்குமானா நோட்டிபிகேஷன் வரைக்கும் எதையுமே கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் மேக்ஸிமம் சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இங்க இன்டர்வியூன்னு ஒன்று வைட்டல் ரோல் பிளே பண்றதுனால எக்ஸாம் பேட்டர்ன்ல சேஞ்ச் ஆகாது. ஸோ ரிட்டர்ன் நல்ல மார்க் 70 அப்படியே தான் இருக்கும். பிசிக்கல் 15 மார்க் அப்படியே தான் இருக்கும். 5 mark extra mark, 10 mark interview mark, இப்படிதான் வரும்னு நினைக்கிறோம். ஸோ அடுத்தது அப்ளிகேஷன் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னா ஜூன் தான். ஓகேவா? ஜூன் ஸ்டார்ட் ஆகி ஜூனே முடியுது. ஜூன் 1 ஸ்டார்ட் ஆகி ஜூன் 30 வரையும் முடியுது application starting date. Exam on August மந்த்னு சொல்லிட்டாங்க. பட் கிளியர் டேட் சொல்ல. போன முறையே கூட எக்ஸாம் ஆன் ஜூன் மந்த்னு சொல்லிட்டு கிளியரா டேட் சொல்லாம, ஆனா ஜூன்ல கண்டிப்பா கடைசி வாரம் நடத்தி முடிச்சிட்டாங்க. சோ இந்த முறையும் எக்ஸாம் ஆன் ஆகஸ்ட் மந்த்னு சொல்லிருக்காங்க. ஆகஸ்ட்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிக அளவில் இருக்கு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி யார் வேணா போடலாம். ஓகேவா? சோ இது எல்லாமே சொல்ல வேண்டிய முக்கியமான தகவல்கள். இனிமே போக போறதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வயது வரம்பு. வயது வரம்புகள்ல தளர்வுகள் இருக்கத்தான் செய்யுது. சோ வயது வரம்புகள்ல தளர்வுகள்ல எந்த வகையிலும் அவங்க என்ன பண்ணல, கம்மி பண்ணல. அதே மாதிரி முன்ன என்ன வச்சாங்களோ அதே தான் வச்சிருக்காங்க. சோ யார் யார் எந்தெந்த டேட் ஆஃப் பர்த்ல பிறந்திருந்தா அப்ளை பண்ணலான்றதை தான் நான் தெளிவா சொல்ல போறேன், கவனிச்சுக்கோங்க. சோ இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னாலே நீ எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர், அல்லது நீ ஒரு விடோவா இருந்தா விடோ, டிரான்ஸ்ஜெண்டரா இருந்தா மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவர்களா இருந்தா அவர்கள், எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா அவர்கள், டிபார்ட்மெண்ட் கோட்டாவா இருந்தா அவர்கள், எல்லாருக்குமே வயது தான் தெளிவா எழுதி போட்டிருக்கேன். இதை வந்து எங்கேயுமே சொல்லல, நாங்க வந்து கரெக்டா உனக்கு ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருக்கோம். சோ அன்ரிசர்வ் கேட்டகரி, அதாவது வந்து நீ யூஆர்ல வரேன்னு வச்சுக்கோங்க, 1/7/1993க்கு மேல பிறந்திருக்கணும். அதாவது ஜூலை 1ஆம் தேதி 1993க்கு மேல பிறந்திருக்கணும், 2003க்குள்ள பிறந்திருக்கணும். அதே ஜூலை 1ஆம் தேதி 2003க்குள்ள பிறந்திருக்கணும். சோ இந்த ரெண்டு இடைப்பட்ட தேதிகளுக்குள்ள பிறந்திருந்தனா நீ ஒரு அன்ரிசர்வ்டு கேட்டகரியா இருந்தா நீ இந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கு எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். இதே BC, BCM, MBC, BC, BC Muslim, MBC இந்த வகுப்பினரை சேர்ந்தவர்கள் ஜூலை 1 1991க்கு மேல பிறந்திருக்கணும். 2003 எல்லாருக்குமே முடிவு டேட் ஒண்ணுதான், 2003 தான் எல்லாருக்குமே. இந்த ஸ்டார்டிங் டேட் மட்டும் தான் கன்ஃபியூஸ் ஆகும். 2003க்கு முன்னாடி பிறந்திருக்கணும், ஜூலை 1க்கு முன்னாடி. ஓகேவா? சோ இதுதான் வந்து பிசி, பிசிஎம், எம்பிசி அவர்களுக்கு. எஸ்சி எஸ்டி வகுப்பினரை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1988 ஜூலை மாதத்திற்கு மேல பிறந்திருக்கணும், 2003 ஜூலைக்குள்ள பிறந்திருக்கணும். சோ எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தா 1976 ஜூலைக்கு மேல பிறந்திருக்கணும், 2003 ஜூலைக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். சோ இது எல்லாமே கிளியரான இன்ஃபர்மேஷன். சோ இதற்கு அடுத்தது இன்னும் சில பேர் டெஸ்டிடியூட் விடோ, விதவைகள் வந்து பாத்தீங்கன்னா 1/7/1986க்கு மேல பிறந்திருக்கணும், 2003க்கு உள்ள பிறந்திருக்கணும். டிரான்ஸ்ஜெண்டர் மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1988க்கு மேலையும் 2003க்கு கீழேயும் பிறந்திருக்கணும். டிபார்ட்மெண்ட் கோட்டா, போலீஸ்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட் 1/7/1976க்கு மேலையும் 2003க்குள்ளேயும் பிறந்திருக்கணும். சோ இப்ப யார் யார் அப்ளை பண்ணலான்ற ஒரு ஐடியா இந்த வீடியோ மூலமா கிடைச்சிருக்கும். சோ ரெடி ஆயிட்டீங்களா? யார் யாரெல்லாம் நம்ம இதுக்கு தகுதி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சோ இன்னொரு முறை கூட வச்சிடுறேன், ஸ்லைடை நல்லா உத்து பார்த்துக்கோங்க. இந்த டேட் ஆஃப் பர்த் குள்ள தான் உன்னுடைய பர்த்டே டேட் வருது அப்படின்னா நீ தாராளமா இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண தகுதியுடையவர்கள். சோ இதுக்கு அடுத்து காமிக்க போற ஸ்லைடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ நம்பலனாலும் அதான் நிஜம் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. சோ இது நிஜம் தாங்க. ஆனா எல்லாரையும் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். எனக்கெல்லாம் கஷ்டம்ன்றது தூசு மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்றத மோட்டிவோட வச்சுட்டு வாங்க. மொத்தமா எத்தனை வேகன்சின்னு சொன்னேன், 615 பிளஸ் ஒரு 6 எக்ஸ்ட்ரா பேக்லாக் வேகன்சி சேர்த்து 621 வேகன்சிக்காக அறிவிப்பே தான் இப்ப வெளியாக போகுது. அந்த 621ல 20% யாருக்கு போக போகுதுன்னு பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு. எத்தனை சதவீதம்? 20% டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு போயிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 80% தான் நீங்க போட்டி போடுற மாதிரி இருக்கும். அப்போ ஓபன் கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே 80% வேகன்சி, 20% வேகன்சி டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு. அப்ப டிபார்ட்மெண்ட் கோட்டா 124 காலி பணியிடங்கள் அவர்களுக்கு சென்றுவிடும். அப்ப 621ல 124 காலி பணியிடங்கள் யாருக்கு போக போகுது? டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு போக போகுது. அப்ப அவர்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் தான், நல்ல வேகன்சி, அவர்களும் நல்லா போட்டி போட்டு பயன்படுத்தி உள்ள போலாம். அப்ப 621ல 124 போச்சுன்னா 497 வேகன்சி இருக்கு. இந்த 497க்கு தான் நீங்க போட்டி போடுறீங்க அப்படின்னு நினைச்சா அதுவும் தவறு. அந்த 80%, இதுதான் 80% வேகன்சி. எதுக்கு? இந்த 621க்கு. அந்த 80% வேகன்சில வாரிசு கோட்டாக்கு ஒரு 10%மும் ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ஒரு 10%மும் போகுது. அப்ப வாரிசு கோட்டாக்கு ஒரு 49 இடம், ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ஒரு 49 இடம் போயிட்டு 49 பிளஸ் 49 98 இடங்கள் இந்த 497ல போயிடுது. அப்ப 497 98 இடங்கள் போனதுக்கு அப்புறமா உனக்கு இருப்பது 399 வேகன்சிஸ் இருக்கு. சோ ஓபன் கேண்டிடேட் தாராளமா ஸ்போர்ட்ஸ் கோட்டா வரவங்க அதை விட்டுருங்க, இது வாரிசு கோட்டா வரவங்க அதை விட்டுருங்க, இவங்க எல்லாம் போயிட்டு 399 வேகன்சி கடுமையான போட்டியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க. அந்த கடுமையான போட்டியில வெல்ல போவது யார் தான்? கண்டிப்பா நீங்க தான். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய மேல நம்பிக்கை வைங்க, நம்பிக்கையை மட்டும் இங்க இழந்துடாங்க. இந்த நேரத்துல படிச்சுட்டு இருக்கவங்க இன்னும் மேற்கொண்டு நல்லா படிக்க ஆரம்பிங்க. ஸோ இன்னும் இதுல என்னென்னலாம் உன்னை யார் கரை சேர்க்க போறாங்க, எப்படி இதை படிக்க ஆரம்பிக்கணும் எல்லாத்தையுமே நான் இன்னொரு வீடியோல டீட்டெயிலா வந்து பேசுறேன். ஸோ இன்னைக்கு இப்ப இதுல தெரிஞ்சிருப்பீங்க யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எந்த இதுல சேர்ந்தவங்க அப்ளை பண்ணலாம், எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ மறக்காம எங்க பேட்ச்லயும் அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அட்மிஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கிறவங்க நினைக்கிறவங்க 7200400395 நம்பர் கால் பண்ணி டீடைல்ஸ் கெட் பண்ணிக்கோங்க. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.